வரேன்.
அடிக்கிறாங்க நண்பர்களே.
எங்கே ப்ரோ? இங்கே தான் இருந்தார் நம்புகிறோம். எங்கேயா ப்ரோ? என்ன ஆகிட்ட நீனு?
ஆ வாங்க. நான் என்ன பண்ண?
என்னாச்சு?
ஒன்றும் இல்லையா,
எங்கே உன்னை ஆளே காணுமே ப்ரோ?
உன் கூட தான் இருக்கேன்.
என் கூட இல்லை ப்ரோ,
உனக்கு கிளிச் எதனா, உனக்கு கிளிச் எதனா இருக்கும் ப்ரோ.
ஏதோ கிளிச்சு சரியா போச்சு ப்ரோ.
ஏன் என்னாச்சு? எனக்கு ஃபுல்லா தானே இருக்கு.
எனக்கு ஒன்றுமே தெரில, உன் நம்பர் மட்டும்தான் ஓடுது. அப்படியே உட்காந்துரு ஒரு நிமிஷம். சரியான பக்கு ப்ரோ.
ஆமா, இவ்வளவு நேரம் பப்ஜியை கழுவி கழுவி ஊத்துனன்ட்டு நீ லைவ்ல தெரியவே கூடாதுன்னு பப்ஜிக்காரன் சாப்பிட விட்டானா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இருக்கலாம் ப்ரோ. எங்கே ப்ரோ? கேக்கு
எப்போ lakh
Get to the safe zone!
Hack எதனா போட்டியா? சிவா ஜோனு போகலாம், ஜோனு போகலாம்.
ஏ எம்எஸ் ஐயோ கரண்ட் போச்சு.
போச்சா? ஆனால் எம்எஸ்னால இப்படி ஆகலை, வேறு ஏதோ கிளிச் ஆகிடுச்சு.
என்ன பண்றதுன்னே தெரியல. கிளிச்சில் எதனா எக்ஸூட் அந்த மாதிரி எதனா கொடுத்தா கூட சந்தோஷப்படுவேன்.
ம் தருவாங்க ப்ரோ, எக்ஸியூட்டெல்லாம் தருவாங்க,
அந்த மாதிரி கொடுக்கணும் ப்ரோ. கிளிச்சு எக்ஸூட்டு, royal pass, ஒரு M4 and classic skin max, அந்த மாதிரி எதனா கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவேன்.
நல்லா தான் இருக்கும். சரி வாங்க நம்ம ஜோனுக்கு ஓடணும்.
என்ன ப்ரோ பண்றது? ஸ்கேட்டிங் போர்டு இல்லாம கஷ்டமா இருக்கு ப்ரோ.
மிஸ்டைன் உள்ளே போனாக்கா பவர் போர்டு கிடைக்கும், எப்படினாச்சும் கிடச்சிரும் ப்ரோ. நீ என் பின்னாடியே தான் வரியா எனக்கு?
அதுக்கு முன்னாடி எனிமி அடிச்சு மட்டும் பண்றானே.
வா ப்ரோ, நீ இருக்க, நீ இருக்கும்போது எப்படி அடிப்பான்? நீ
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
தான் ஹைட் ஆகிருக்கே.
உனக்கு இதே மிக்க இதே மாதிரி தெரிஞ்சா சந்தோஷமா இருக்கும்.
ஆ அவன் ஹேக்கு போட்டுனால தான் தூற்றுவான்.
நான் வேற 5-6 வருஷமா இந்த அக்கௌண்ட் அங்கே வேற பிளான் பண்ணணுன்றதுக்கா. அவ்வளோதான், அடுத்த ஜோன்ல நம்ம செத்துருவோம்.
கைஸ் நீ ஏதோ பாவம் பண்ணிட்ட ப்ரோ, அதனால தான் வந்து உன்னை இந்த மாதிரி பப்ஜி உன்னை வந்து ஏதோ பண்ணிடுச்சு.
இப்போ இங்க வேற இப்ப லேக் ஆகுது பாருங்க.
வேணாம்ப்பா, நான் உன்னை பார்க்கவே இல்லை. ஏ ரைட்டில் எனிமி ஃபைட்டு.
ஓடிரு, ஃபர்ஸ்ட் ஜோனுக்கு ஓடிடலாம் ப்ரோ.
சரி ஓடுங்க ஓடுங்க.
இப்போ ரைட்ல போலாம் ப்ரோ.
அந்த
ஏய் மேல போனாலே ரைட்ல அடிக்கலாம்.
வீட்டுக்கிட்ட தான்
அந்த வீட்டில் தான், அந்த வீட்டாண்ட தான்.
Watch out!
இருங்க, தனியா போய் அடி வாங்காதீங்க. கூட சேர்ந்து போய் நம்ம ரெண்டு பேரும் அடி வாங்குவோம்.
நான் போகவே இல்லையே.
ஷார்ட் கன்லாம் வச்சுக்கிறான் பாத்தீங்களா இல்லையா? படா பிளேயரா தான் இருப்பான் அவன்.
ஆமாம், என்ன எங்கே ப்ரோ ஓப்பனில் படுத்து கிடக்க?
அங்க பாருங்க, அதை பாருங்க.
ப்ரொஃபஸர் ஒரு நேரம் இருந்தால் போட்டு. ஏய் ரிவே பண்ண வரான்.
அதான் நேடு போடுவான். ஏய் நேடு கரெக்டாக தானே போட்டேன்.
ஏய் போகிறான் ப்ரோ. ப்ரோனா நான் இருக்க இடமும் சரியில்லை ப்ரோ. அவனை புஷ் பண்ணி அடிச்சிடலாம் ப்ரோ. நம்ம வேற எங்கன்னா வழி இல்லை.
அவுட் ஆஃப் ஜோன் தான் ப்ரோ. கொஞ்சம் வெயிட் பண்ணா நான் அவனே வருவான்.
ஆஹா நீ இப்போ இங்கே இருக்கிறன்னா லெஃப்ட்லேருந்து அடிச்சிருவான். ஏய் லெஃப்ட்டில் அந்த கல்லுக்கிட்ட இங்கே இங்கே.
வந்ததுக்கு அப்புறமா சொல்லுவீங்க.
இல்லை இல்லை எனக்கு இப்போ தான் சவுண்டு கேட்டுச்சு. முடிஞ்சுச்சு.
சரி இருக்கிறான். லைவ் சின்சானாம
லைவ் சாட்.
ஷூட் பண்ண கூடாது ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கல, எதுக்காக சுட்ட? சார் என்ன சார், என்னடா அப்படி தப்பு பண்ணிட்டாவன்?
நான் உன்னை எங்கே கண்டு நான் ரிவே நான் உன்னை நான் எங்கே பிடிச்சி ரிவே பண்ணுறது?
சச்சினா அது வரும்
ஏ என் கண்ணுக்கே தெரில. நீ
வரும். நீ நில்லு தல பிளஸ் கூட தெரியல.
ஒன்றுமே காமிக்கல ப்ரோ. ஐயோ நீ வந்து பண்ணியா நம்பர் 4.
டேய் வாடா டேய் சரி.